ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் லீவுக்காக எங்கள் ஆச்சி ஊருக்கு வந்தோம். அங்கே ஒரு கோயிலுக்கு போகலான்னு எங்களை கூப்பிட்டு போனாங்க. ஃபஸ்ட்டு விநாயகர் இருந்தாங்க, அதனால நாங்கள் மேலே போய் விநாயகரை கும்பிட்டு வந்தோம். எங்கள் பாப்பாவும் மேலே ஏறி தான் சாமி கும்பிடணும்னு படி ஏறி மேலே வந்து சாமி கும்பிட்டா.
தெரியலையா எனக்கு?
அப்புறம் விநாயகரை கும்பிட்டு கோயிலுக்குள்ளே போனோம்.
கேமரா கேமரா ஏதாவது செய்கிறாங்களா?
இல்லை, என்ன எடுக்கலாம்? அது என்ன இல்லை மக்கள் ஓ கிட்ட போய் எடுக்க.
தெரியலையா அவரு? இரு,
கோயில் கோபுரத்தை பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கு. புதுசாக கட்டின கோவில் பேரு உக்கல் காமாட்சி அம்மன் கோயில். சாமி கொண்டு போற வாகனம் யானை, மயில் எல்லாமே இருந்தது.
உட்காந்து இறங்கு.
அந்த சைடு போனாதான் அம்மன் இருக்கு, அதனால ஓடிட்டு இருந்தோம்.
அங்க குங்குமம் குடுத்தாங்க, சூப்பர் வாசனையா இருந்தது.
நானும் என் பாப்பாவும்.
என்ன கோயில் கண்டுபிடிக்கிறீங்க? நானே சொல்ல,
காமாட்சி அம்மன் கோயில்.
பாராட்டி வந்தாங்க வந்து பாருங்க.
பாப்பா நட, இங்க வா, அப்படி வா, வா.
கல் இந்த மாதிரி கல்லில் தான் வெட்டிக்கிறாங்க.
பௌர்ணமி சிறப்பு நிகழ்ச்சி
ஸ்ரீ அம்மா திருக்கோயில்.
23 செவ்வாய்க்கிழமை. நாளைக்கு தான் ஃபங்க்ஷன். நாளைக்கு தான் ஃபங்க்ஷன்
என்னது 23?
பௌர்ணமி.
நாளைக்கு தான், இனி தானே பண்ணுவேன்.
நீ இன்னைக்கு தான் சொன்ன, அங்கே வேறு நாளைக்கு தான் கட்டுக்குது சிறப்பு நிகழ்ச்சின்னு.
எதா போ இன்னும் எதாம்மா போடுது? 4ஆம் மாதம் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு தானே செவ்வாய்.
ம்
சாமி கும்பிட்டு நாங்க எல்லாரும் பிரசாதம் வாங்கிட்டு வெளியே வந்துட்டோம். அப்புறம் நாங்க எடுத்துட்டு வந்த சாப்பாடை எடுத்து வெளியே உட்காந்து சாப்பிட்டோம்.
கம்முன்னு உட்காந்து போட்ட செல்ஃபி
சாப்பிட்டு கிளம்பிட்டோம். கோயில் சூப்பரா இருந்தது, சுத்தி பார்க்க ஜாலியா இருந்தது. அப்புறம் நாங்க வேற இன்னொரு கோயிலுக்கு போறோம்.
யாரம்மா பூஜை பிள்ளையார பார்க்கலாம் பார்த்தா
அது என்ன கோயில்னு கெஸ் பண்றீங்களா?
அந்த கோயிலுக்கு என்ன நம்ம கொஞ்ச நேரத்துல வந்துருவோம். என்ன கோயில் கண்டுபிடிங்க பார்க்கலாம். நானே சொல்லிட்டா?
குரங்கு குரங்கு ஓ எங்கன்னா கடி.
பேசும் பெருமாள் கோயில். அங்க நிறைய குரங்குலாம் இருந்தது.
குட்டி குரங்கு எங்கள் வீட்டுக்கு வாங்க, மேல்மாக்கூடவில் இருக்குது, அரசனையை பார்க்க வாங்க.
இந்த மாதிரிலாம் பண்ணா என்ன?
போய் பெருமாள் கும்பிட்டு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
குரங்கு குரங்கு ஓ எங்கன்னா கடி.
Bye bye. Bye bye bye.